நமஸ்காரம். ராகு தசா சந்திர புத்தியில் மிருத்யுஞ்சய ஜபம். ராகு தசா செவ்வாய் புத்தியில் ஸ்கந்த மந்திர பூஜை. ஸ்கந்தருக்கு ஸ்கந்த மந்திரத்தை சொல்லி பூஜை ஜபம் செய்ய வேண்டும். ஜபம் செய்யலாம், பூஜையும் செய்யலாம். இந்த நாக பிரதிஷ்டை பூஜைனா நாகம், அதாவது இந்த ஆடி மாத டைம்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாக பூஜையெல்லாம் செய்வாங்க இல்லையா? நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, இதிலெல்லாம் விசேஷமாக போய் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி பூஜைகளில் நம்ம தான் அதை வந்து சரியாக கண்டுபிடிச்சி போய் செய்யணும். நம்மளால் தனிப்பட்ட முறையில் பூஜை செய்ய முடியாட்டியும் கூட ஆலயங்களிலே. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 16ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் 7:02க்கு, சூரிய அஸ்தமனம் 6:53க்கு. இன்றைய திதி தேய்பிறை துவாதாசி. தேய்பிறை துவாதாசி நமக்கு வந்து 60 நாளிகைக்கு இருக்குது. நாளை காலை 7:17க்கு தான் துவாதசி முடியும். அதன் பிறகு திரியோதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரம் முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 17ஆம் தேதி அதிகாலை 4:40க்கு முடிவடைந்து சித்திரை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் அமிர்த யோகம். முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 8:10 10:58 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 2:56 3:55 வரை. ராகு கால நேரம் மாலை 5:24 6:53 வரை. யமகண்ட நேரம் மதியம் 12:57 2:26 வரை. கூலிகன் மதியம் 3:26 5:24 வரை. சந்திராஷ்டம ராசி கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இவர்களுக்கு நாளை மாலை 6:05க்கு சந்திராஷ்டமம் முடிவடையும். இன்றைய விசேஷம் முகூர்த்த நாள். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு அன்பு, ரிஷப ராசிக்கு தாமதம், மிதுன ராசிக்கு பாசம், கடக ராசிக்கு சுகம், சிம்ம ராசிக்கு ஏமாற்றம், கன்னி ராசிக்கு நற்செயல், துலாம் ராசிக்கு பயம், விருச்சக ராசிக்கு சுபம், தனுசு ராசிக்கு பரிசு, மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு ஆக்கம், மீன ராசிக்கு செலவு. இன்றைய கிரகதோஷ பரிகாரங்கள் வகையிலே நம்ம ராகு திசை ராகு புத்தியில் ஆரம்பித்து பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பரிகாரங்களை பார்ப்போம். ராகு தசை ராகு புத்தியில் ஸ்திரீ பிரதமை தானம் அப்படின்னா, பிரதிமை தானம் என்றால் ஒரு பெண் முகம் உருவம் கொண்ட அந்த பிரதமையை நீங்கள் வந்து தானம் செய்யணும்.
குரு புத்தி ருத்ர ஜபம், அதாவது ராகு தசை குரு புத்தியில ருத்ர ஜபம், ராகு தசை சனி புத்தியிலே ருத்ர ஜபம், ராகு தசை புதன் புத்தியில் விஷ்ணு சஹஸ்ரநாம ஜபம், ராகு தசா கேது புத்தியில் நாக பிரதிஷ்டை பூஜை, ராகுதசா சுக்கிர புத்தியில் துர்கா பூஜை, ராகுதசா சூரிய புத்தியில் சூரிய நமஸ்காரம், ராகுதசா சந்திர புத்தியில் மிருத்யுஞ்சய ஜபம், ராகுதசா செவ்வாய் புத்தியில் ஸ்கந்த மந்திர பூஜை. ஸ்கந்தருக்கு ஸ்கந்த மந்திரத்தை சொல்லி பூஜை ஜபம் செய்ய வேண்டும். ஜபம் செய்யலாம், பூஜையும் செய்யலாம். இந்த நாக பிரதிஷ்டை பூஜைனா ஆலயங்களில் நீங்கள் பார்ப்பீங்கள்ல, அந்த நாகங்களை பிரதிஷ்டை செஞ்சு பூஜை செய்கிறது அதுதான் அது. அதாவது ராகு திசை கேது புத்தியில் பொதுவாகவே இந்த ராகு திசை கேது புத்தி, கேது திசை ராகு புத்தியில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் எல்லாருக்கும். சில பேர் எல்லா தசா புத்தி காலங்கள்லையுமே இந்த தசை தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த நாக பிரதிஷ்டை செய்ய சொல்லியிருக்காங்க. முடியாதவர்கள் அன்னதானம் செய்யுங்கள், உங்களால் இயன்ற அன்னதானம் செய்யுங்கள். அல்லது ஆலயங்களுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி தருவது, அபிஷேகங்களில் கலந்து கொள்வது. அப்புறம் நம்மளுக்கு வந்து நாகம், அதாவது இந்த ஆடி மாத டைம்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாக பூஜையெல்லாம் செய்வாங்க இல்லையா, நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, இதிலெல்லாம் விசேஷமாக போய் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி பூஜைகளில் நம்ம தான் அதை வந்து சரியாக கண்டுபிடிச்சி போய் செய்யணும். நம்மளால் தனிப்பட்ட முறையில் பூஜை செய்ய முடியாட்டியும் கூட ஆலயங்களிலே மற்றவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு பெரிய விழாவாக செய்யும் பொழுது இந்த மாதிரி காலகட்டங்களிலே, தசாபுத்தி காலங்களிலே நீங்கள் வந்து இந்த பூஜைகளில் கலந்துக்கங்க. அதாவது நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி இதெல்லாம் நீங்கள் போய் கலந்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். சரிங்களா? இந்த பரிகாரங்களை ஏற்று கவனித்து கேட்டு இந்த என்னென்ன செய்யலாம் அப்படின்ட்டு உங்கள் வசதிக்கு நீங்கள் முடிவு பண்ணி நீங்கள் செய்கிறது தான் அது. மிக நம்பிக்கையோடும் அன்போடும் நீங்கள் செய்யணும். அந்த கடவுள் மேலே இருக்கிற பக்தி உண்மையானதாக இருந்தால் நீங்கள் செய்கின்ற பரிகாரத்துக்கு உங்களுக்கு பலன் கட்டாயம் உண்டு. நன்றி, வணக்கம்.